உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி மே மாதம் பதினான்காம் தேதி. திரும்ப தயவுசெய்து வாக்கியமா திருகணிதமான்னு கொண்டாதீங்கப்பா, என்னால முடியல. ஏண்டா மே பதினான்காம் தேதி குரு வந்து மிதுன ராசிக்கு வருகிறார். ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வருகிறார். மிதுன ராசியில் வருகின்ற குரு பகவான் என்னென்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறார் என்பது எல்லாருக்கும் ஒரு கியூரியாசிட்டி. ஏன்னா குரு வந்தாலே எல்லாமே சரியாயிடுங்கிறது விதி. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. குரு பலம் வந்தாச்சாங்கிறதான் கேள்வியே. எல்லாருமே என்ன கேட்பாங்க, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போறோம் சார், குரு பலம் வந்தாச்சா? குழந்தை சார், குரு பலம் வந்தாச்சா? குரு பலம் இருந்தால்தான் எதுவா இருந்தாலும் நடக்கும். ஒரு விஷயம் என்னன்னா, சனி நினைத்தால் ஒரு தொழிலை உண்டாக்கி தருவார். நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். ராகு கேது நினைத்தால் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவார். ஆனால் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். குருவினுடைய பலம் அது. குரு நினைத்தால் ஒரு உலகத்தை உருவாக்குவார். அந்த மாதிரி இந்த குரு பகவானுடைய அருளாலே நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். மிதுன ராசியிலே குரு பகவான் வருவது பல வித்தகங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. இன்னோவேஷன் எல்லாம் டெவலப்மெண்ட்ஸ், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏஐ டெக்னாலஜி உலகை ஆட்சி செய்ய போகிறது. பொதுவாகவே இந்த கார்னர் கார்னர் இங்க பாருங்க, மீனம்ங்கிறது ஒரு கார்னர், மிதுனம்ங்கிறது ஒரு கார்னர், கன்னி ஒரு கார்னர், தனுசு ஒரு கார்னர். மீனம்ங்கிற கார்னர்ல யார் இருக்கா? சனி இருக்கார். இந்த பக்கம் குரு இருந்து ஆட்சி செய்ய போறார். சனி இருந்து இந்த ஏழையும் அதுக்கு கீழே இருக்கிற இந்த ட்ரையாங்கிளை பாத்துக்கிறார். குரு இங்கிருந்து இந்த ட்ரையாங்கிளை பாத்துக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொதுவாகவே எல்லாருக்கும் நன்மைகளை தரப்போகிறது. வகையிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான நன்மைகளை தருகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன பலன்களை தரப்போ என்ன ஒரு அனுகிரகங்களை தரப்போகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ராசியில் அமர்க்கிறார். ராசியில் அமர்கின்ற குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது யோகங்களை தரக்கூடிய இடம். ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது வாழ்க்கையில யோகங்கள் எல்லாம் கைகூடுகிறது. வெளிநாட்டு யோகங்கள் என்பது இருக்கா? நான் வந்து இந்த ஷேர் மார்க்கெட் பண்ற யோகம் இருக்கா? இப்படி யோகம் இருக்கா? அப்படி யோகம் இருக்கா? இந்த யோகங்களை வச்சுதான் நம்ம மனித வாழ்வுல நம்ம ஒருத்தருடைய அதிர்ஷ்டத்தை எடை போடுறோம். ஒருத்தருடைய அதிர்ஷ்டம் என்பது யோகம். யோகம் என்பது என்ன அப்படின்னா, அவர்களுக்கு அது திடீர் வாய்ப்பு, அதுதான் நம்ம யோகம்னு சொல்றோம். அடிச்சது பாரு லக்கி பிரைஸ், அடிச்சது பாரு யோகம் அப்படிலாம் சொல்றோம். சோ அந்த யோகம்னா என்ன அப்படின்னா, அதிர்ஷ்டத்துல பேரதிர்ஷ்டத்தை தான் நம்ம யோகம்னு சொல்றோம். இப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஐந்தை பார்க்கிறார். அடுத்து ஏழை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது விவாகஸ்தானம். ஏழாம் இடம் என்பது வெளிநாட்டு பயணம்.
ஏழாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ எக்ஸ்போசர்ஸ், பிசினஸ் எக்ஸ்போசர்ஸ். ஏழாம் இடம் என்பது வந்து கூட்டு முயற்சி, கூட்டு தொழில், இதெல்லாமே ஏழு. அந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி, வெளிநாட்டு வாய்ப்பு போன்றவை எல்லாம் கிடைக்கிறது. அடுத்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியஸ்தானம் என்பது என்ன? அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்தை குரு பகவான் பார்க்கிறார். இப்ப யோகத்தை பார்த்த அதே குரு பகவான் அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தை போல ஒரு சிறப்பான வருடம் வேற எதுவும் இல்லை. காரணம் அஞ்சு ஏழு ஒன்பது மூன்று இடத்தை பார்க்கிறார். ராசியிலே இருந்த ஸ்தான பலன், ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது மாபெரும் வெற்றிகளை ஈடுபடுகின்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ராசியிலே குரு பகவான் வரும் பொழுது ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா வயிறு, லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரும். அது மட்டும் நீங்க பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா குரு பகவான் என்பது பெருங்குடல், சிறுகுடல், கிட்னி, லிவர் சம்பந்தப்பட்ட இடம். அந்த இடத்துல குரு பகவான் வரும் பொழுது உடலை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். குரு பகவான் உடல்ல உட்கார்ந்திருக்கிற நேரம் என்ன நடக்கும் அப்படின்னா கணவன் மனைவி உறவுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் போன்றவையெல்லாம் உருவாவதற்கான வழிகள் எல்லாம் ஏற்படும். மிதுனராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு புத்திர பிராப்தி அடைகிறார்கள். ஐந்து குரு பார்க்கிறார். குழந்தை குழலினிது யாழினிது என்பார்தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். உங்களுக்கு குழந்தை கண்டிப்பா கிடைக்கும். ஏழை குரு பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது வெளிநாட்டு யோகம், அதையும் தாண்டி ஏழாம் இடம் என்பது திருமண யோகம். இது எல்லாத்தையும் குரு பார்த்துறார். சோ ஆசைப்பட்ட பெண்ணோட கல்யாணம் பண்ணிக்கிறது, அதை வீட்டுல அப்ரூவல் வாங்கி அவர்களோட சேர்ந்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடையே திருமணம் பண்றது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த குரு பார்வையால் ஏற்படுகிறது. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் என்பது என்னன்னா அப்பாவுடைய உடல்நிலை. அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தா அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய அம்சங்கள் எல்லாம் இந்த குரு பார்வையால் உங்களுக்கு சரியாகிறது. ஆக இந்த குரு உடம்புக்கு வர்றது வந்து மூன்று விதமான நற்பலன்களை தருகிறது. வாழ்க்கையிலே பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு புண்ணிய நிகழ்வாக, சுப நிகழ்வாக இந்த நாள் என்பது அமைகிறது. இந்த பன்னிரெண்டாம் உடம்புல உட்கார்ந்திருக்கிற குரு என்பது பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைகிறது. எல்லா நேரமும் உங்களுக்கு ராசியில குரு வர்றதில்லை. ராசியில குரு வர்ற மாதிரியே ஒன்பதாம் வீட்டுல குரு வர்றது ஒரு சிறப்பான பதிவாக கருதப்படுகிறது. யாருக்கெல்லாம் ஒன்பதாம் வீட்டில் குரு வருகிறார்களோ, ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரும்பாங்க. இந்த மாதிரி ராசியில குரு இருந்தாலும் ஒன்பதை பார்க்கிறார். ஒன்பதோட குரு கனெக்ட் ஆனாலே திடீர்னு சடன் வாழ்க்கை சேஞ்ச் எல்லாம் உங்களுக்கு தான் ஏற்படும். அப்ப ரெஸ்டாரண்ட் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்கள், கார் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்கள், இவர்களெல்லாம் மிக அற்புதமான ஒரு நேரமாக இந்த நேரம் அமையும். குருன்னா பெரிய உடம்பு, வீடு ரெண்ட் விடுறவங்க, பல புதுசு புதுசாக கட்டடம்லாம் கட்டி அதை ரெண்ட்டுக்கு விடுறவங்க, இவர்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமா. வாட்டர் பிளான்ட்டு, பால் கறந்து விற்பவர்கள் போன்ற லாட்ஜிங் பணியாளர்கள், இவர்களுக்கெல்லாம் மிக சிறப்பான ஒரு ஒரு பயிற்சியாக இந்த குரு பெயர்ச்சி என்பது அமையும். இந்த குரு பெயர்ச்சி என்பது வெறும் இந்த இது மட்டும் இல்லாம ஒரு வாழ்க்கை நடக்கிற தற்செயலான நிகழ்வு மட்டும் இல்லாமல் ஒரு மிக அற்புதமான நிகழ்வாகவும் இருக்கும். காரணம் என்னவென்றால் இதற்கு அப்படியே கேந்திர பலத்தில் பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். சனி பத்தாம் இடத்தில் இருக்கும்போது சனி ஒரு பக்கம் பொன்னும் பொருளும் கொடுத்து கொண்டிருக்கிறார். மிதுனராசிக்காரர்களுக்கு சனி பத்தை பார்த்து பத்தாம் இடத்துக்கு வந்துட்டார். அதனால உலக புகழ் பெறுவதற்கான எல்லா வழிகளையும் இந்த சனி பகவான் செய்கிறார். சனி ஏழை பார்க்கிறார், குருவும் ஏழை பார்க்கிறார். அப்ப வெளிநாட்டு யோகங்கள் என்பது கன்ஃபார்மா நடக்கும். நீங்க நிச்சயம் ஃபாரின் போயிடுவீங்க. எழுதி வச்சுக்கோங்க, இந்த பதிவு பார்த்தோன்னே நீங்க ஃபாரின் போயிடுவீங்க. ஃபாரின் யோகங்கள் என்பது உங்களுக்கு டிஃபால்ட், இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி வாழ்க்கை தன்னோட சில பேர் வந்து பாத்தீங்கன்னா விவாகரத்து போன்ற பிரச்சனைகள் எல்லாம் என்னன்னே தெரியல குருஜி, எங்களுக்குள்ள ஏன் சண்டை வருதுன்னே தெரியல, எப்ப பார்த்தாலும் நாங்க பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கோம். கவலைப்படாதீங்க, உங்களோட பிரிவினை எல்லாம் சரியாகும். காரணம் என்னவென்றால் உங்களுக்குரிய இந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால். அதே மாதிரி நீங்கள் செய்கின்ற தொழில் முதலீடுகள் எல்லாம் கோல்டுல செய்வீங்க. இந்த வருடம் நிறைய தங்கம் சேர்த்துவீர்கள். உலகத்திலே நண்பர்களே, தங்கம் சேர்த்துறதுங்கிறது ஒரு டார்கெட். எப்படி வீடு வாங்குறது ஒரு டார்கெட்டோ, இந்த மிடில் கிளாஸ் மக்களுக்கெல்லாம் இன்னொரு டார்கெட் என்னன்னா நகை சேர்த்துறது ஒரு டார்கெட், கார் வாங்குறது ஒரு டார்கெட். உங்களோட பணத்தை நிறைய விதங்கள்ல நீங்க டார்கெட் வைக்கிறீங்க. என் வாழ்க்கையில ஒரு கார் வாங்கணும், ஒரு நகை வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், இது எல்லாத்தையும் தரக்கூடியது இந்த வருடம் தான். ஏன்னா அஞ்சுனா சொத்து. உங்களுடைய குடும்பத்திலே சொத்து சம்பந்தப்பட்ட லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது வச்சிருக்கீங்க, உங்களுடைய பெரியவங்க யாராவது அது மேல கேஸ் போட்டிருக்காங்க வீட்டு பெரியவர்கள்னா அதெல்லாம் சரியாகும். சில பேர் ஐவிஎஃப் பண்ணிருப்பீங்க, ஐயுஐ பண்ணிருப்பீங்க, தீரா தெய்வ சாபம்னு பேரு. இப்ப வந்து ஏதாவது ஒரு சாபத்து ஏன்னே தெரியல, குழந்தை மட்டும் செட்டே ஆக மாட்டேங்குது என்றால் அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும். காரணம் என்னவென்றால் குரு பகவானுடைய பொன்னான பார்வை. குரு ஐந்தை பார்க்கும்போது சொத்து வழக்குகள் எல்லாம் பெரிய கேஸ் ஆகாம காம்ப்ரமைஸுக்கு வந்து அவர்களே சொத்தை தரக்கூடிய யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இதெல்லாம் குரு தர்ம அற்புத பலனாக இந்த வருடம் மிதுனராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பான வருடமாக இருப்பது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் இந்தியாவை தொடர்ந்து அடுத்து ஸ்ரீமடம் மலேசியா உருவாகி இருக்கிறது. மலேசிய நாட்டிலே நாம் வந்து வாரந்தோறும் வருகிறோம், மக்களை சந்திக்கிறோம். மலேசியா வாழ்பவர்கள் ஃபோன் பண்ணி டைரக்ட் கன்சல்டேஷன் புக் பண்ணிப்போங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.